இல்லை நான் முடிச்சுக்கிட்டுங்களா இல்லை ஜனகனாதிக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் ஒவ்வொருடைய இங்கே சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கும் விருந்தினர்கள் மற்றும் எனக்கு தெரிந்த சிறப்பு விருந்தினர்கள் இவர்களுடைய பெயரை சொல்ல ஆசைத்தான் என்றாலும் கூட காலம் நிறைய கடந்து விட்டது சுருக்கமாக பேசினால் என்னை புகழ்வீர்கள் என்றபடியால் அடிக்கோடிட்டு சொல்லுகின்றேன் அடிக்கோடிட்டு சொல்லுகின்றேன் ஆக வேண்டும் மீடியா தோழர்களே பத்திரிகை நண்பர்களே உங்களுக்கு அடிக்கோடிட்டு யார் போட்ட கோடு யார் போட்ட கோடுங்கிறது என்னன்னா எவன்டா பண்ணா அப்படியாச்சு ஆச்சு அப்படின்னு சில விஷயங்களை நேருக்கு மாற நடக்கிறபோது வேதனை தர்ற மாதிரி நடக்கிறபோது பாதி யாராச்சும் இப்போ ஏதாவது பாதிக்கப்படும்பொழுது ஏதாச்சும் நடந்தால் எவண்டா அதை பண்ணிட்டு போனது அப்படின்னு சொல்லுவாங்க அதே யார் போட்டால் கோடுங்கிறதையும் இது எவன்டா பண்ணுது அப்படின்னு நல்லதுக்குன்னு சொல்கிறது உண்டு ஆனால் டைரெக்ட் என்று சொல்கிறார் யார் போட்ட கோடு அப்படின்னு சொல்ல வந்தது எதுக்குன்னா அவர் பார்க்குற சமூகத்தில் அவருடைய வளர்ச்சியில் நிறையா தீயத்தை பார்த்துருக்காரு இந்த சமூகம் இப்படி போயிட்டுருக்க என்ன பண்ணுறது அப்படின்ட்டு வேதனை போயிட்டுருக்காரு அவருக்குள்ளே ஒரு கதையை எடுத்துக்கிட்டார் அந்த கதையை எடுத்துக்கிட்டு அதில் வில்லத்தனை என்ன நாகரிகமற்றதுக்கு என்ன சமூக கேடு என்ன அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு அவர் அந்த டைட்டில் தான் யாரு போட்ட கோடு ஏற்கனவே வந்திருக்கு யார் போட்ட கோடு சாமி கிட்ட கேடு சாதி மாத பேதம் எல்லாம் முன்னவங்க செஞ்ச மோசம் அதில் சாதி பேதலாம் கிடையாது முதல் இல்லை காதலை தான் அழகாக நம்ம பாரதராஜா சொல்லியிருப்பார் இளையராஜா இசையில் அந்த பாட்டு வந்திருக்கோம் நண்பர் வைரமுத்து அவர்கள் அருமையான அந்த வரிகளை கொடுத்துருப்பார் அது சாதி சம்பந்தப்பட்டதோ அல்லது மோதல் சம்பந்தப்பட்டதோ ஏற்றத்தாழ்வு சம்பந்தப்பட்டதோ கிடையாது ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சொல்லியிருக்கார் ஏற்கனவே பாரதியார் சொல்லியிருப்பார் சாதிகள் இல்லையடி பாப்பா குலம் தாழ்த்தி உயர்த்து சொல்லல் பாவம் கவிதையாக அப்புறம் எங்களுக்கு அண்ணன் பட்டுக்கோட்டை கல்யாணம் சுந்தரம் சொல்லியிருப்பார் வேப்ப மரம் உச்சிகளை பேய் ஒன்று ஆடுது அது வந்து வளர இதெல்லாம் சொல்லாதீங்க பயமுறுத்தி வைக்காதீங்க பிஞ்சிலேயே பழுத்து போகாதிங்க அப்படின்ட்டு பட்டுக்கோட்டை ஒன்று சொல்லியிருப்பார் அவர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வேப்பமர மாற உச்சிலின்று பேயின்னு ஆடுது சின்ன பையலே சின்ன பயலே செய்தி கேளடா அப்படின்ட்டு பசங்களுக்காக தான் அவர் ஆரம்பிச்சிருப்பாரு பாரதியும் தான் ஆரம்பிச்சிருப்பார் இந்த படத்தில் பசங்களை வச்சு தான் நம்ம டைரக்டரும் ஆரம்பிச்சிருக்காரு ஏன்னா வளர்கிற வயசில் நல்ல கருத்துக்களை சொன்னால் வளர்ந்து வந்த பிறகு நல்லவங்களாக இருப்பாங்க அதனால் பசங்களே நிறைய வச்சுருக்காரு இதில் ஹீரோ ஹீரோயின் அப்படிங்கிறது சொல்கிறதுக்காக ஹீரோ வேணும் ஹீரோயின் வேணும் சப்போர்ட்டர்ஸ் வேணும் அப்படி இல்லைன்னா பண்ண முடியாதுங்கிறத்துக்காக தான் ஹீரோ ஹீரோன் ஒழிய அவர் சொல்ல வந்தது இந்த குழந்தைங்கள் தான் வச்சு வச்சு தான் சொல்லியிருக்காரு எக்ஸ்பெஷலாக அவருடைய பையனை வச்சு சொல்லியிருக்காரு படமானது பிரமாதமாக வந்திருக்கு பின்னணி இசை பிரமாதப்படுத்தியிருக்காங்க நான் ஒன்று சொல்லட்டுமா சொல்லக்கூடாது இது எனக்கும் இயக்குநருக்கும் உள்ளது ராபா ராபா ராஜப்பற்ற ரொம்பத்தோடனும் ஒரு படம் பார்த்துருப்பீங்க அந்த படத்தில் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணோம் சிவாஜி என்ன பண்ணுவார்னா சிஞ்சினக்கான் சின்ன கிளின்னு ஒரு பாட்டு ஒன்று பாடு ஆடிவார் ஆடுறப்போ ரகசியமாக ஒருத்தவங்க வந்து அவர் காதில் சொல்லிட்டு போவாங்க ஒரு சோகத்தை சொல்லிட்டு போயிடுவாங்க அந்த சோகம் என் மனசுக்குள்ளே ஓடுறதுனால என்னால் பேச முடியல ஆனால் அதை பற்றி நான் கவலைப்படலை நான் இங்கே வந்திருக்கேன் இதை சிறப்பிக்கணும் என்னுடைய இயக்குனர் லெனின் வெற்றி பெறணும் அவர் வெற்றி பெறணுங்கிறது தான் நான் முனைப்பாக இருந்தேன் ரொம்ப நாளாக அவருக்கு நட்பாக வந்தார் அவருக்கு பண்ணி கொடுத்தேன் வெற்றி பெறட்டும் என்னுடைய வாழ்த்துக்கள் அதே போல் அவர் சொன்னார் நான் பேட் எடுத்து கொடுத்தேன் எடுத்து கொடுத்த பிறகு என்னை வந்து அவர் வந்து நான் அவர் கவிஞர் ஆக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார் அதெல்லாம் உண்மைதான் சும்மாலாம் கொடுக்கல நிறைய பேர் பாடலை எழுதுறதுக்கு எங்கிட்ட வருவாங்க நிறைய கவிதைகளை சொல்லுவாங்க பாட்டு சொல்லுவாங்க திறமை இருக்கா இல்லையாங்கிறத கரெக்டாக நான் கண்டுபிடிச்சிடுவேன் திறமை உள்ளவங்கள என்கரேஜ் பண்ணுவேன் இல்லாதவங்களை அவங்கள டிஸ்கரேஜ் பண்ண மாட்டேன் இப்படிலாம் உலகம் இருக்குது சினிமா இப்படி இருக்குது நீ இப்படி இருக்க உன் லைஃப் உன் கையில் தான் இருக்குது அதனால் முயற்சி பண்ணி பார் முடிஞ்சால் சினிமாவை இல்லாமலும் நீ முயற்சி பாரு வாழ்க்கையில் எல்லா கட்டத்துலையும் துவக்க முடியாது அப்படின்னு சொல்லி வைக்கிறது உண்டு அந்த வகையில் இவர் எங்கிட்ட கதை சொன்னார் ஒரு பாட்டுக்கான சூழ்நிலை சொல்கிறப்போ ஒன்று சொன்னார் சூழ்நிலை சொல்லிட்டு அப்படியே போகிறார் எங்கள் தேட்டரில் கதவை போய் சாத்துறாரு சாத்திட்டு அந்த தாழ்பாளையும் போடுறார் போட்டுட்டு சொல்கிறாரு கதவை இழுத்து இருக சாத்தி இருட்டுக்குள்ளே என்னை தேடு அப்படிங்கிற மாதிரி ஒரு கவிதை சொல்றாரு டூயட்டு கதவை இழுத்து இருக சாத்தி இருட்டுக்குள்ளே என்னை தேடு நான் உடனே சொல்கிறேன் கன்னியூ பண்ணுங்கிறேன் நிறைய சொல்கிறாரு கன்னியூ பண்ணுங்கிறேன் நிறைய சொல்கிறாரு கதவை இழுத்து இருக சாத்தி இருட்டுக்குள்ளே என்னை தேடு அடுத்து சொல்கிறேன் கதவை எடுத்து சாத்தி இருட்டுக்குள்ளே என்னை தேடு தன நன்னானே தன நன்னானே நான் கொடுப்பேன் உனக்கு ஈடு அப்படின்ட்டு முடிக்கிறேன் அப்படி தான் அந்த பாட்டு உருவாகுது உருவாகிறப்பதை நான் சொல்கிறேன் நல்லாவே எழுதுங்க எழுதுறீங்க எழுதுங்க என்ன அவர் வந்தார் காகமோ காகமோ கரைஞ்சா விருந்து வருன்னு போட்டார் இளமையும் இளமையும் இணைஞ்சால் இன்பம் வரணும் போட்டார் இது புதுசாக இருக்குல்ல அக்செப்ட் பண்ணிட்டேன் காகமும் காகமும் கரைஞ்சா விருந்து வரும் இளமையும் இளமையும் சேர்ந்தால் இன்பம் வரும் அந்த பொண்ணு அதுக்கு மேகமும் மேகமும் மோதினால் மழை வரும் தேகமும் தேகமும் சேர்ந்தால் என்ன வரும் ஒன்னு சொல்லுவான் அதுக்கு ஆணும் சொல்லுவான் உனக்கே தெரியும் நல்லாவே புரியும் எனக்கே நீ தான் எனக்கே நீ தான் வகுப்படுத்த சொல்லி தரணும் இப்படியே கண்ணியா வந்துச்சு அப்புறம் தான் அந்த பாட்டு ஒரு முழுமையான பாட்ட ஆச்சு அதுல முடிய பிறகு பார்த்தீங்கன்னா தேனிருக்கும் இடத்தை எடத்தை தேனிருக்கும் இடத்தை தேடி கண்டு பிடிக்கட்டுமா புண்பட்டா இதழால் ஒத்தடம் கொடுக்கட்டுமா பாய் விரிச்சு காத்திருக்க பகலிரவா பூத்திருக்க கதவை இழுத்து இருக்க சாத்தி இருட்டுக்குள்ளே என்னை தேடு இளமை கால கற்பனைகளுக்கு நானாவேன் உனக்கு ஈடு தந்தன் நானா தந்தன் நானா தலு காஜிலுக்கா தந்தன் நானா திந்தானா திந்தானா திலுக்கா புலுக்கா திந்தன்னானா அப்படின்னு அந்த பாட்டு வந்துச்சு பல்லவி முடிஞ்ச உடனே தந்தன்னானா தந்தன் நானா தலுக்கா ஜிலுக்கா திந்தன் நானா திந்தன்னானா நானா திலுக்கா புலுக்கா திந்தன் முடியும் அது டம்மி வேடா போட்டிருந்தேன் அதை மாற்றுங்கன்னு இவர் மாத்தலை இல்லை சார் அந்த தந்தன்னானா தந்தன்னானா தலுக்கா ஜிலுக்கா தந்தன் நானா திந்தன் நானா திந்தனானா திலுக்கா புலுக்கா திந்தன் ஆனான்னு இருக்கு இவன் ஏற்கனவே இந்த வார்த்தைக்கு ஒரு இடத்துல அவன் வசீகமாகிருப்பான் அந்த வசீகத்தில் இதை விரும்புவான் பாட்டு சூப்பர் ஹிட் ஆகிடும் இதே இருக்குது சார் சொல்லி சொன்னார் அடைய விட்டாச்சு தான் அந்த பாட்டு பல்லவி முடிமை அடைஞ்சது இப்படி சில நேரத்தில் நாம் விரும்பாத பாட்டெலாம் சூப்பர் ஹிட் ஆகிடும் ஒரு பாட்டு ரெண்டாயிரத்தில் பார்த்தீங்கன்னா முடிச்சிட ஒரு நிமிஷத்தில் ரெண்டாயிரத்தில் உள்ளமை உனக்குத்தான ஒரு பாட்டு ராபராஜ சார் வந்து டைரக்டர் நல்ல உச்சத்தில் இருக்கார் ரெண்டாயிரத்தில் இருக்கும்போது அவருக்கு நான் கோபுர தீபம்ங்கிற ஒரு படத்துக்கு நான் மியூசிக் பண்ணுறேன் கம்போஸ் பண்ணியாச்சு கம்போஸ் பண்ணி வைரமுத்துக்கு பாட்டு எழுத்து வட்டேன் எழுதி வந்துடுச்சு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான டூயட்டு அந்த டூயட்டில் இலக்கியத்தை சொல்லியிருக்காரு நான் சொல்கிறேன் இலக்கியம் இங்கே ஈடுபடா சார் ஏன்னா இவரு வந்து ராமராஜன் அவருக்குன்னு ஒண்ணு இருக்குன்னு இல்ல சௌந்தரிய நல்லா பாருங்க நல்லா இருக்கும்னாரு உள்ளமே உனக்குதான் ஒரு பாட்டு அதில் சரணத்தை சொல்றேன் பார்த்ததும் இரண்டு விழியும் இமைக்க மறந்து போச்சு ராமராஜன் வந்து சுகன்யா பத்தி சொல்றாரு பார்த்ததும் இரண்டு விழியும் இமைக்க மறந்து போச்சு குரலை கேட்டதும் கூபம் பாட்ட குயிலும் மறந்து போச்சு அதுக்கு சுகன்யா சொல்லுது தொட்டதும் செகப்பு சேலை இடுப்ப மறந்து போச்சு இழுத்து சேர்த்ததும் பேச வந்தது பாதி மறந்து போச்சு ராமராஜன் சொல்றாரு சுந்தரி ஒன்னையும் என்னையும் பிரிச்ச காலம் போச்சு அப்படிங்கிறாரு சுகனேயா சொல்லுது என் ராமனே உன்னை கண்டது கிழக்கு வெளிக்காளாச்சு உறவு தடுத்த போதும் உயிர் கடந்தாச்சு கடைசியா போடுறாரு உனக்கும் சேர்த்து தானே நான் விட மூச்சின் சந்தம்மா உனக்கு சேர்த்து நான் மூச்சு விடறேன்டா அப்படின்ட்டு நம்ம கவிதை எங்கேச்சு கேள்விப்பட்டிருக்குமா அருமையான வரி அதுக்கு பிறகு தொடர்ந்து எழுதியிருப்பாரு அந்த தொடர்ச்சியே வேணான்ட்டாரு அதுக்கு பதில் அவர் என்ன சொன்னார்னா நான் டம்மி வேலை ஒன்று போட்டேன் வாழ்ந்தா உன்னோடு இல்லையில் மண்ணோடுன்ட்டு சார் இதை மாத்தலாம் சார் சார் இதுதான் என்னுடைய ரசிகர்கள் ரசிகைகள் வாழ்ந்தா உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் இல்லையேல் மண்ணோடு போய் நான் சேருவேன் நான் மாத்திர நினைச்சேன் ஆனா மாத்தலை அவரு அந்த பிடிவாதம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துல அந்த பாட்டு சூப்பர் ஹிட் அது என்ன சூப்பர் ஹிட் எல்லாருந்தான் ஆகும் எப்படி தினமும் ஆச்சு சேது பட ரீசா ஆச்சு எங்க பார்த்தாலும் பாட்டு போச்சு ஆனா அது மிஞ்சி முடிச்சுக்கிட்டுங்களா ஜனகாதி நாயக ஜெயகா நன்றி எனது இயக்குனர் இருங்க சார் இப்பதான் சார் பேச ஆரம்பிச்சிருக்கோம் சார் இவர் நல்ல டேட் நல்லா வரணும்ல சார்

ஒரு வெற்றி இயக்குனர் சார் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா முற்போக்கு கருத்துடைய டைரக்டர்கள் நிறைய பேர் வளர்ந்து வர்றாங்க சார் அந்த வரிசையில இவரும் வருவார் படத்தை பாருங்க சூப்பர் கீடா வருவாரு வெற்றி அடைவார் நன்றி சார் நன்றி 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 என்ன என்ன கூப்பிடவே இல்ல நானே வந்து பேசிடுறேன் ஏன்னா உங்க எல்லாம் சேஞ்ச்